நண்பர்களே, நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அண்ணே உப்புச்சாறு செய்வது எப்படி, அண்ணே செஞ்சு காமினே, அந்த செய்முறையை சொல்லுங்கண்ணேன்னு நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க கமாண்டில். உங்களுடைய ஆசை நிறைவேற்றத்தை இந்த Madurai Meesai Mani களத்தில் குக்கிங்கில் இறங்கிட்டேன். ஒன்றும் பண்ண முடியாது இனிமேல். நம்ம தான் நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி தான் நம்ம. பார்த்தீங்களா, நாட்டுக்கோழி லெக் பீஸு, தரமான லெக் பீஸ் இருக்கு நண்பர்களே. நமக்கு மட்டும் தானா, பாப்பாவில் இருக்கா? சரி பார்ப்போம், பயவலையை சாப்பிட்டா நம்ம சாப்பிடுவோம். முதல்ல நம்ம சாப்பிட்டா தானே பிள்ளைகளை உழைச்சி போட முடியும். என்னடி சொல்கிறது கரெக்டா? சொல்கிறது கரெக்டா?
யோ, உனக்கு முதல்ல எலும்பு கிடைக்குதான்னு பாரியா.
எலும்பு கிடைக்கிற பார்க்கவா செய்கிறதே நான் என்னடி வேகம் போலே தின்றுவேன், வேகம் போலே பாதியை தின்றுவேன்.
அத உனக்கு ஒன்று தெரியுமா?
என்னது?
சமைக்கிறவங்களுக்கு என்றைக்குமே ஒரு எலும்பு கூட கிடைக்காது, அது தெரியுமா?
அப்போ நீ டெய்லி உனக்கு ஒன்றும் கிடைக்காதையா?
அனுபவத்தில் சொல்கிறேன்.
ஆளும் முகரைய பாரு, அசிங்கமாக பேசிட்டு பாருங்க. அடைச்சி பற்ற வச்சிடலாம், குக்கரை தூக்கி வச்சிடலாம், எண்ணெயை தூக்கி ஊற்றிடலாம். எங்கே எண்ணெய்? எங்கே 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 அடடா, எண்ணெய் எங்கே, எண்ணெய் எங்கே? கேமரா ஒழுங்காக எடுக்கணும். சேட்டம்னு வச்சுக்க பிச்சு புடி பிச்சு. கேமரா ஒழுங்காக இருக்கணும், பிசுறு தட்டக்கூடாது. நம்ம எப்படி செய்யக்கூடாது மக்கள் பார்த்து அவங்க அதை செஞ்சு சாப்பிடணும். நண்பர்கள்லாம் கேட்டாங்க. ஸோ சூப்பராக இருக்குது. இங்கிட்டு வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, அங்கே நின்றுக்கிட்டு இருக்காத. நண்பர்களே, என்ன காஞ்சோன்னே வேறு லெவலில் அன்றைக்கி உப்புச்சாறு வச்சு உப்பு கறி எடுத்து சாப்பிட போகிறோம். எப்படி செய்யணும் நீங்கள் உங்கள் வீட்டில் அப்படியே செஞ்சு சாப்பிடுங்க. நண்பர்களே, நாட்டுக்கோழி வந்து ஒரே ஒரு கழுவு தான் கழுவணும், ரொம்ப கழுவக்கூடாது, ருசி போயிடும்னு சொல்லிட்டேன். ஒரே ஒரு கழுவு, நீட்டாக கழுவி அப்படியே உள்ளே போடணும். ஓகே நண்பர்களே, கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ வந்து சோம்பு தான் முத போடணும். பாருங்கள், சோம்பு கொஞ்சங்காண்டு தேவையான அளவு சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டோ மூணோ, ஒன்று ரெண்டு மூணு பட்டை,
கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சங்காண்டு பூ. இது என்ன பூ? பூ போட்டு முடிச்சுட்டு
பட்டை போடுவேன்,
இருப்பா, பட்டை போட்டேன். இந்த பட்டையா இது போடுறேன். ஏய் எனக்கு சொல்லித்தராதுன்ட்டேன்.
உன்னை கொன்றுவேன். கொஞ்சமா ஆ போதும்.
ஏய் இப்போ நீ செய்கிற மாதிரி இருக்கு, எனக்கு அசிங்கப்படுத்துகிற. ஓகேவா நண்பர்களே? அடுத்து வெள்ளைப்பூடை போட்டுக்குருவோம். வெள்ளைப்பூடை போட்டு லைட்டாக ஒரு கிண்டு. அதை கிண்டக்கூடாது, இதை மட்டும் வெள்ளைப்பூடை போட்டதுக்கப்புறம் தான் அடுப்புக்குள்ளே கரண்டியை விட்டு கிண்ட ஆரம்பிக்கணும். அவசரப்பட்டு கிண்டிடக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து என்ன பண்ணணும், பட்டை வத்தை. சிம்முல இந்த ஓங்கியத்தை சொல்லுவேன். அடுத்து பட்டை வத்தை.
போடு.
இரு இரு இரு, அவசரப்படாத, எனக்கு தெரியும்.
உனக்கு என்னத்ததையும் தெரியும் தெரியும்.
வெங்காயம் சின்ன சின்ன வெங்காயம், அருமையான சின்ன வெங்காயம் நண்பர்களே.
போடு போடு.
இவ்வளோ வெங்காயம் போட்டாதான் ருசி கலை அத்துப்படாது.
ம்.
ஆமாம், எப்படி நண்பர்களே? பொன்னிறமாக வரணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். தேவையான அளவு, நீங்கள் வாட்டு குண்டக்க முண்டக்க போட்டுறக்கூடாது நண்பர்களே. அப்படியே மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறணும். வருதான்னு வரு.
மூடி மேலே கை வை.
ம் போதுங்களா?
போதும்.
போதும்ப்பா, எனக்கு தெரியும்ப்பா, சமைக்கிறதே கில்லாடி நான். ஒரு கிண்டு கிண்டு நல்லா மஞ்சள் நிறமாக வந்துடும் நண்பர்களே. நண்பர்களே நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. நல்லா மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு சூப்பராக அப்படியே சின்ன வெங்காயம் எவ்வளோ போடுறோமோ அவ்வளவுக்கு நல்லது, டேஸ்ட் வரும். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ கறியை தூக்கி போடுவோம் உள்ள. நல்ல கறி, அருமையான கறி, நாட்டுக்கோழி, வெட்டை கோழி நண்பர்களே. தொடாய் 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 சவுண்டு வருதா நண்பர்களே? நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கணும். தள்ளிப்போ தள்ளி போய் கேமரா எடு, தள்ளிப்போ. நல்லா கிண்டி விட்டு அப்படி கிண்டிட்டு, வெரி சிம்பிள் தான் உப்பு கறி வைக்கிறது. அப்படி இந்த வெங்காயத்தெல்லாம் மேலே அப்படி நல்லா கிண்டணும். ஏன்னா அது சாரணும். அப்படியே அப்படி சார்ந்து திருப்பி இங்கே வைக்கணும் நண்பர்களே. வச்சு விட்டு விசில் மூடியை மூடி விட்டு வைக்க ரெண்டு எத்தனை விசில் வரணுமா?
நாலு அஞ்சு விசில் வரும்.
அஞ்சு விசில் தான். சும்மா சர்ரு சர்ரு சருன்னு வரணும் நண்பர்களே. பார்த்தீங்களா, சுட சுட சோறு வெந்துக்கிட்டு இருக்கு நண்பர்களே. சுவையான சோறு வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா சட்டா சட்டன்னு வெந்து முடிச்சோன்னா உப்பு சாறில் தான் சாப்பிட போகிறோம். உப்பு சாறு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ தான் குக்கர் மூடியை போடணும் நண்பர்களே. கொதிக்கும் போது சிம்மில் வச்சு குக்கர் மூடியை போட்டோம்னா ஜம்முன்னு இருக்கும். உலகளவில் சமையக்காரன் மீசமணி. டே மீசமணி, நீ எங்கே வேணாலும் பிழைச்சிக்கிறோடா. அப்பாடா, முடிஞ்சு நண்பர்களே. கரெக்டாக எண்ணிக்கிட்டே இருங்க. அஞ்சு விசில் தான். அஞ்சு விசில் வந்தோடனே இந்த சுடு சோத்தில் உப்புச்சாறை ஊற்றி அடித்தோம்னா பக்காளி வேறு லெவல் டேஸ்ட் நண்பர்களே. வெயிட் பண்ணுங்கள், இப்போ பார்ப்போம் நண்பர்களே. விசில் வந்துக்கிட்டே இருக்குது. சர்ரு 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 சருன்னு.
இப்படி இங்கிட்டு சுட சுட சோறு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இது ரெண்டுமே இப்போ காம்பினேஷன் சாப்பாடு. ஓகேவா? வாங்க சாப்பிட போயிடுவோம் கொஞ்ச நேரத்தில். என்னம்மா முத்துலட்சுமி வந்திருக்குமா? ஆ,
இந்திருக்குமியா, உனக்கு தான் எல்லாம் தெரியும்ல.
எனக்கு தெரியும் வந்திருக்கு. அதான் தான் சொல்கிறேன்.
இப்படி விசில் எடுத்து விட்டா எப்படி நண்பர்களை வேகும்? அதே இப்படி விசில் எடுத்து விட்டா எப்படி வேகும் சொல்லுங்க.
இதை திண்டு விட்டு போடணும். புசு புசு. உப்புச்சாறு செய்வது எப்படி? சிம்பிளாக இப்படித்தான். என்னால் ருசி பார்க்காம இருக்க முடியல. இதுக்கு மேலே ருசி பார்க்காம இருக்க முடியாது என்னால்.
அந்த கறி வேகாம இருக்கணும், மறுபடியும் விசில வச்சுடணும்.
அதெல்லாம் கிடையாது. நாங்கெல்லாம் ஒரு தடவை முடிவு விட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். அன்புலே வாங்க வாங்க பார்த்துருவோம், வாங்க வாங்க.
இப்போ பாருங்க நண்பர்களை, ஒரு குக்கர் திறக்கிறத எப்படி ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு தெரியும்.
எப்படி? ஏய் இங்கே வாடி, கொதிக்கிறது பாரு, இங்கே வாடி, இங்கே வாடி, கொதிக்கிறது. என் ஆத்தாடி ஆத்தே. ஆஹா, பூ போல வெந்துருச்சு, நீ பூ போல. ஆஹா ஆஹா
எது எது எடுத்து போடு.
அடடடடடா.
பெப்பர்லாம் நிறையா போட்டிருக்கீங்களா?
ஆவ், பெப்பர் இனிமேல் தான் போடணும். என்ன நீ வரமாட்ற என்கிட்டயே.
பாருங்க நண்பர்களே, என்ன அநியாயம் பண்ணுறாருன்னு பாருங்க.
டேஸ்ட் பார்த்துருவாங்க போல.
சுட்டு விடு.
சுட்டுடு வாயில.
அடடடடட. உடம்புல இருக்க மூக்குச்சளி நெஞ்சு சளி பூரா இறங்கிறது சாப்பிட்டு வந்துடும்.
சரி.
ஆ
ஆ ஆ.
ஆ சூப்பராக இருந்தது. ஏய் சூப்பராக வந்துருச்சுமா. நம்மள உப்புச்சாறு இப்படி தான் செஞ்சு சாப்பிட்ணும். ஓகேவா? வெரி சிம்பிள். பார்த்துங்க, தரமாக வெந்து போச்சு, தரமாக வெந்து போச்சு. மற்றொரு வீடியோவில் இன்னொரு நல்ல ஒரு குக்கிங் வீடியோவோட சந்திக்கும் முறை உங்களிருந்து விடுவது Madurai Meesai Mani அன்புமனை முத்துலட்சுமி. எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. Bye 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 bye.
சுச்சு சுச்சு சுச்சு.